இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, பயப்பட வேணாம். நான் தான் சரியாக்கிட்டேன்னு சொல்கிறேன். நான் சொல்கிற போய் செய்யுங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
சரி இரு கொஞ்சம், இந்த பிள்ளை சாமி அருளாங்களே.
தலையை காட்டு. இந்த அப்படி உன் தெய்வத்தை நினச்சி கூப்பிடணும். உன் தெய்வத்தை நினச்சி கூப்பிடணும். கூப்பிடு. நீ என்ன தெய்வத்தை வணங்குவியோ, நீ என்ன தெய்வம் வரணும்னு நினைக்கிறியோ அந்த தெய்வத்தை நினச்சி கூப்பிடு. குலவை போட தெரிஞ்சா போடு.
குலவை போடுங்கம்மா.
யார் குலவை போட தெரிஞ்சா போடு. யார் தாய் வந்திருக்கிறது? குலவை போடுங்க நல்லா. யார் தாய் வந்திருக்க? யார் நீ?
குலவை போடுங்க போடுங்க.
யாரு நீ? இந்த கருப்பை கூப்பிட்ற காதைகளையா? யாரு நீ? என்ன பாரு. யாரு நீ? யார் நீ?
ஆயிரம் கண்ணுள்ளவ.
சந்தோஷம். என்னடா வேற என்ன கேட்கணும் கேளுங்கடா. தெய்வத்தை கூப்பிட சொன்னா கூப்பிட்டேன். நீ வேற என்ன இதுக்கு மேலே நீ என்ன செய்யணும்?
அந்த பிள்ளைக்கு ஒரு வருமானம் கொடுக்கணும்.
நல்ல வார்த்தைகள் தாராளம் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க சொல்கிறேன்.
அதுக்கு ஒரு குடியிருக்கிற குச்சி,
இந்த தெய்வத்தை காவலன் படி தரேன். இந்த தெய்வத்து மூலியமாக எல்லாரும் நல்லது செய்ய வச்சு தரேன். இந்த தெய்வத்தை இப்போயே அதிகாரம் பிடிச்சி தரேன். எனக்கு நீ இந்த தெய்வம் வந்தது உண்மையா? எனக்கு வாக்கு சொல்லு.
அதுக்கு குடியிருக்கிற குச்சி முக்கியம் வேணும்.
பேசாமல் இருக்கணும். இந்த தெய்வம் வந்தது உண்மையா? நீ உண்மையிலே இந்த குடும்பத்தில் இருக்கியா? இந்த குலத்தை காக்குறியா? எனக்கு காக்குற மாதிரி தெரியலையே, ஏன் ஓடி போனேன் இவ்வளோ நாளா?
நீ கட்டி போட்டாங்கப்பா.
நல்ல வார்த்தை உன்னால் உடைக்க முடியாதா? எல்லாத்தையும் காக்கிறவ, ஊரறிய எல்லாரையும் போய் காக்கிறவ, உன்னால் ஏன் செய்ய முடியாது? நல்ல வார்த்தையை சரி நான் இப்போ உடச்சு கொடுக்குறேன், உன்னால் நீ போய் காவ காக்க முடியுமா? இந்த குடும்பத்துக்கு இனிமேல் எந்த நேரம் எந்த நேரம் கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் அதே போல் எந்த சோடை இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் உடச்சு கொடுக்க முடியுமா? முக்கால் சத்தியம் பண்ணி கொடு எனக்கு.
முக்காலும் சத்தியமா.
முக்கால் சத்தியம் பண்ணு. சொல்லு மாற மாட்டையே.
சொல்லு மாற மாட்டேன்.
முக்கால் சத்தியம்னு எனக்கு சொல்லி பண்ணு.
முக்காலும் சத்தியமா.
சொல்லு மாற மாட்டையே.
சொல்லு மாற மாட்டேன்.
எந்த நேரம் கூப்பிட்டாலும் வருவியா பிள்ளை உடம்புல?
எந்த நேரம் கூப்பிட்டாலும் போவேன்.
அதே போல் நல்ல வார்த்தை அதிகாரம் பிடிச்சி கூட நிற்பியா?
நிற்பேன்.
அதே போல் காவலா நிற்பியா?
நிற்பேன்.
அதே போல் யார் இடைஞ்சல் பண்ணாலும் அதே போல் இருப்பிடத்தில் எந்த ஒரு தடை இருந்தாலும் அதையும் ஓட்டி கொடுப்பியா?
ஓட்டி கொடுப்பேன்.
மண்டியிடப்ப இதில் வச்சு விட.
நான் போய் உட்கார தரீங்க.
இது உட்கார
அதெல்லாம் பிள்ளைக்கு சரியாயிரும். கொஞ்சம் தண்ணி விடுங்க, சரியாக போகும். இப்போயே விபூதி கொடுத்துறேன், விபூதி கொடுக்குறேன். அந்த விபூதியை போட்டு குடி, சரியாக போகும். போகும்போதே சரியாயிடுச்சுன்னு சொல்லும். என்னடா தீப்பெட்டி யார் வச்சிருக்கியா நிலையாம இருந்தா கூட
தீப்பெட்டி வச்சிருங்க, கொண்டாங்க. ஏற்றிட்டாப்புல.
தலை காட்டுமா? சின்ன ரூபா விடு.
சின்ன ரூம் இன்னும் இருக்கு.
போதும் போதும்.
தலை குனிஞ்சுக்கமா. அந்த கீழே இருக்க தண்ணி ஏதோ ஒரு கனி. இந்தா உன் கையில் ஒரு கனி கொடுத்துருக்கேன். சொல்கிற வாரத்துக்குள்ள இந்த கனியை என்ன செய்யணும்? உன் தலையில் வச்சு வீட்டு வாசல் முன்னால் காலால் நசுக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். இதை பண்ணி இதை மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுக்க, பதினோரு காணிக்க வச்சுக்க, பக்கத்தில் பதினோரு விடாம விட்டு விளக்கு போடணும். சரியாக தொண்ணூறு நாளைக்கு விடாம போடணும். காலங்கள் வந்தாலும் பயப்படக்கூடாது. சொல்கிற வாரத்துக்குள்ள தொண்ணூறு நாளைக்கு விடாம விளக்கு போடணும். மறந்துடக்கூடாது ரமாலே. அதே போல் குடும்பத்துக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. வருமானத்தை பாட்டி கொடுக்குறேன், பாதுகாப்பாகவும் கூட வரேன். உன் தெய்வத்தை பாட்டி கொடுத்துட்டேன், மறந்துடக்கூடாது. உன் தெய்வத்துக்காக காணிக்கை எடுத்து வை, பதினோரு பதினோரு காணிக்கை. அதே போல் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த நரசம் தண்ணியில் வந்து வீடு உட்காந்து வச்சுக்க, கோமையை வாங்கிக்க, அதையும் தெளிச்சுக்க. மறந்துடக்கூடாது ரமாலே. கவலைப்படாம போ, போயிட்டு வா.
அதுக்கு குடியிருந்த குச்சி ஒன்று.
நல்ல வார்த்தையை நிரந்தரம் வாங்கி கொடுக்குறேன். போயிட்டு வா, போயிட்டு வாடா மாலே.
இந்த பையன் நைட்டில் ஓடுறேன் சாமி,
ஏய் பக்கத்தில் நீ அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன்.
வீடியோ வீடியோ வாங்க வாங்க.
நீ எதுவும் சொல்ல வேணாம்.
அலறி ஓடுறேன் மூணு மணிக்கு.
செத்தனை வாயை சும்மா இருந்துட்டு
நாக்கு நீட்டு நீட்டுறா. இந்தா இதை உடலுக்கு பயன்படுத்த, அதாவது குடிக்க மட்டும் பயன்படுத்த. சரியா போ, போயிட்டு வா.
இந்த புண்ணு வாங்கிக்க, புண்ணு வாங்க வாங்கிக்காங்க.
நல்ல வார்த்தை கேட்டு நாவுலேயும் நிப்பாட்டி தரேன். சரியாடா? பக்கத்தில் வா மாலே. இந்தா உன் குடும்பத்துக்கு எல்லாமே எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கவ நல்ல வார்த்தையை சரியாயிரும், கவலைப்படாத.
மக்கள் பூரா அந்தரத்தில் இருக்கிறாங்க. ஒன்று சேரணும், ஆணும் ஒன்று சேரணும், பொண்ணும் ஒன்று சேரணும்.
கண்டிப்பாக ஒன்றாக்கி கொடுக்குறேன். உன் தெய்வத்து மூலியமாக செஞ்சு கொடுக்குறேன், கவலைப்படாத.